நல்ல கேள்வி. வரலாறு வரலாறுன்னு போய்கிட்டே இருக்கிறோம். வரலாறு குறித்த பல விஷயங்களை முன்னெடுக்கிறோம். அப்படி வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது பெரும்பாலும் நாம பேசிக்கிட்டு இருக்கிற வரலாறு நம்முடைய இந்தியாவில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களின் வரலாறு, இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்களுடைய வரலாறு. அதுதான் நம்ம அதிகமாக இந்த வரலாறுங்கிற பேர்ல நம்ம முன்னிலைப்படுத்துறோம். இப்ப அவங்களுடைய கேள்வி என்னன்னா, இப்படி அந்த வரலாறுகளை பார்க்கும் பொழுது அந்த மன்னர்கள் பல பேரும் கோவில் கட்டி கொடுத்தாங்கன்னு வருதே, இதெல்லாம் பெருமைப்படுற விஷயமா? அதை நம்ம ஒரு ரோல் மாடலா முன்மாதிரியா எடுத்துக்கலாமா? அது மாதிரி நீங்களும் கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிடலாமா? அது வழியா நம்ம சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அருமையான ஒரு கேள்வி. நாம கடந்த கால முன்னோர்களின் வரலாறுகளை பேசுவது அவர்கள் ரொம்ப உத்தமர்கள், அவர்கள் நம்முடைய முன்மாதிரிகள், அவர்கள் நாம் பின்பற்றி செல்ல வேண்டிய நம்முடைய முன்னோர்கள் என்கிற அடிப்படையில் அந்த வரலாறு நம்ம சொல்லவே இல்லை. ஒரு செய்தியை நல்லா புரிஞ்சுக்கணும். வரலாறு சொல்றது வெறுமனே பெருமை அடிக்கிறதுக்கோ, வரலாறு சொல்றது அந்த வரலாற்று நாயகர்கள் யார் தெரியுமா, அவர்களை போலத்தான் நீங்க வாழணும் என்பதற்காகவோ இந்த வரலாறுகள் குறித்த செய்திகளை நம்ம பேசல. நமக்கு முன்மாதிரி யார் அப்படின்னு கேட்டா சமூகத்திலையும் சரி, மார்க்கத்திலையும் சரி, அரசியல்லையும் சரி, எந்த இடத்துலையும் சரி அல்லாஹ்வுடைய தூதர் தான் முன்மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் கோயில் கட்டினாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சிலைகளை ஊக்குவிச்சாங்களா? சிலை வழிபாடு செய்வதற்கு ஆதரவு கொடுத்தாங்களா? அதுக்கு நேர் எதிர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த செய்தியை தான் நபிகளார் சொன்னார்கள். அவர்களுக்கு முன்னால் இருந்த எல்லா இறை தூதர்களும் சொன்னார்கள். நாமும் பின்பற்றி நடக்க வேண்டிய கொள்கை பிரகடனம் அதுதான். எந்த வகையிலேயும் மாற்று கொள்கையை, இறை நிராகரிப்பை, இறைவனுக்கு இணை கற்பிக்கிற ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்று நம்புகிற நம்பிக்கையை இஸ்லாம் ஆதரிக்காது. இஸ்லாம் ஆதரிக்காத ஒன்றை இஸ்லாமியர்களாகிய நாம் ஆதரிக்கவே முடியாது. சரி, இப்ப அந்த மன்னர்கள் செய்தது சம்பந்தமா என்ன செய்தி அப்படின்னு கேட்டா, மன்னர்களின் வரலாற்றை நாம் ஏன் பேசுகிறோம்? மன்னர்களை போல இருக்க வேண்டும் என்பதற்காக பேசல. வேற எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் வாழுகிற முஸ்லிம்களை இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்த, முஸ்லிம்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நிறுவுவதற்காக. முஸ்லிம் மன்னர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு விரோதிகளாக இருந்தார்கள். அன்றைக்கு எப்படி இந்துக்களுக்கு முஸ்லிம் மன்னர்கள் விரோதிகளாக இருந்தார்களோ அதுபோலத்தான் இன்றைக்கு வாழுகிற முஸ்லிம்களும் இந்துக்களும் விரோதிகள் என்கிற ஒரு கருத்தை சமூகத்திலே நிலைநிறுத்த ஒரு கூட்டம் பாடுபடுகிறது. இந்தியாவில் வாழ்ந்த ஒரு கூட்டம் என்ன வேலையை பார்க்குதுன்னு கேட்டா, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்னா சேரக்கூடாது. பிரிட்டிஷ்காரன் அப்படிதான் பண்ணுனான். ஏன் பண்ணுனா அப்படின்னா, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்னா சேர்ந்து நின்னா அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை அடிப்பான், உன் ஊருக்கு ஓடுறான் அப்படின்னு நம்மளை விரட்டி விட்டுருவான். அவன் ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை போட்டு விட்டுட்டா அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம நிம்மதியா உட்காந்து இந்த நாட்டை சுரண்டி கொழுக்கலாம்னு சொல்லிட்டு இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கிறதுக்கு பிரிட்டிஷ்காரன் போட்டான்ல, அந்த பிளான அவன் போனதுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு கூட்டம் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு. எதுக்கு பாக்குறாங்க தெரியுமா? அவங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக, இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிப்பதற்காக அவங்க கையில வச்சிருக்கிற ஒரு செயல் திட்டம் முஸ்லிம்களை பற்றிய தப்பான செய்திகளை இந்துக்கள்கிட்ட சொல்றது.
இந்து மக்கள்கிட்ட போய் நீ முஸ்லீம் எல்லாம் ஃப்ரெண்டுங்கிற, அண்ணன் தம்பி மாதிரி பழகுற, மாமா மச்சான் மாதிரி பழகுற, அவனெல்லாம் ரொம்ப மோசம் பாரு, நம்முடைய முன்னோர்களை என்னெல்லாம் பண்ணிருக்கானோ பாரு, கோயிலை பூரா இடிச்சிருக்கானுவ, இந்து பெண்களை எல்லாம் மானபங்கப்படுத்திருக்கானுவ, இந்துக்களை மதம் மாறுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்திருக்கானுவ, இவங்களை எல்லாம் போய் நீ நேசிக்கிறியா அப்படின்னு அவங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பதான் நமக்கு ஒரு தேவை வருது, உண்மையில அந்த மன்னர்கள் அப்படி இருந்தார்களா? அப்படி இல்லையே. அவன் எப்படி இருந்தான்? அவன் நேர் எதிர்மாறாக இருந்தான். இந்துக்களோட ஒன்னோடு ஒன்னா மாறிட்டானே. வாழ்ந்த பல முஸ்லிம் மன்னர்கள் அவங்களுக்கு இஸ்லாத்துக்குமே சம்பந்தம் இல்லை என்கிற அளவிற்கு இந்துக்களோடு இந்துக்களாகவே மாறிட்டாங்களே. அக்பர்னு ஒரு மன்னர் இருந்தார், தி கிரேட் அக்பர்னு வரலாறு எழுதி வச்சிருக்கு. படிச்சு பார்த்தா இந்து மதத்துல என்னென்ன வழிபாடுலாம் இருந்துச்சோ அந்த வழிபாடுகளை எல்லாம் தன்னுடைய மதத்தின் தன்னுடைய அரசவையின் சட்டமாகவே போட்டவர் அவர். வேறு பல மன்னர்கள் இருந்தாங்க. எல்லா முஸ்லிம் மன்னர்கள் பல பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா, அந்த இந்து மக்களுடைய நட்பை பெறுவதற்காக, அன்பை பெறுவதற்காக அவங்களுக்கு கோவில் கட்டி கொடுத்தாங்க, கோவிலுக்கு பக்கத்துல நிலம் கொடுத்தாங்க, கோவிலை புனரமைக்கிறதுக்கு வேலை செஞ்சு கொடுத்தாங்க. திப்பு சுல்தான் ஒரு மன்னர் இருந்தார். ஒரு புத்தகமே போடுகிற அளவிற்கு இந்து கோவில்களுக்கு மானியம் கொடுத்திருக்கிறார், பொருட்களை கொடுத்திருக்கிறார், பொருளாதார உதவி செய்திருக்கிறார். அவ்வளவு பெரிய டாக்குமெண்ட் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. எத்தனை கோவில்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, எத்தனை கோவில்கள்ல யாகம் நடக்கிறதுக்கு 5 கால 6 கால பூஜை நடப்பதற்கு பண உதவி செஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறார். திப்பு சுல்தான் கொடுத்திருக்கிறாரு, அவுரங்கசீப் கொடுத்திருக்கிறாரு, ஷாஜகான் கொடுத்திருக்கிறாரு, பாபரு. இன்னைக்கு பாபருடைய பேரால இவ்வளவு பெரிய அரசியல் நடக்குது. அவர் கட்டின பள்ளியாசலையும் இடிச்சு விட்டு இன்னைக்கு கோயில் கட்டி விட்டாங்க. அந்த பாபரு அவர் தான் மகனுக்கு சொன்ன உயில் தமிழ்ல கூட வந்திருக்குது. பாபர் நாமா அப்படிங்கிற பேர்ல ஒரு புத்தகம் இவ்வளவு தட்டி தலைவாணி சைஸ்ல இருக்கும். எத்தனை பேர் அந்த புத்தகத்தை பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. டெல்லி ஆவண காப்பகத்தில் அவர் எழுதிய அந்த உயில் இன்றைக்கும் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது. அது மொழிபெயர்க்கப்பட்டு தமிழ் மொழியிலேயும் பாபர் நாமா என்று புத்தகமாக வந்திருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர் சொல்றாரு, தான் மகன் ஹுமாயூனுக்கு சொல்றாரு, தம்பி நம்ம மார்க்கத்துல மாட்டுக்கறி சாப்பிடுறது தப்பு கிடையாது, ஆனா நீ மாட்டை அறுத்துடாத. ஏன் இருக்க நான் சொல்றேன் தெரியுமா? நம்ம எங்க எந்த பகுதியில ஆளுகிறோமோ அந்த பகுதியில பெருவாரியான மக்கள் இந்து மக்கள் இருக்கிறாங்க. அவங்க பசுமாட்டை தெய்வமா வணங்குறாங்க. நீ மாட்டை அறுத்தனா நம்ம தெய்வத்தை அறுக்கிற மாதிரி இவன் நினைச்சுக்குவாங்க. அப்படி நினைக்க கூடாது, ஒரு செய்தி. ஆனாலும் அவர் சொல்றார், அப்படி நினைச்சுக்குவாங்க, அதனால நீ மாட்டை அறுக்காதப்பா அப்படின்னு தான் மகனுக்கு அட்வைஸ் பண்ற. அப்ப இப்படித்தான் இந்து மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஒண்ணு மண்ணா இருந்தா தான், அவங்களுக்கு உதவி செஞ்சா தான் இந்த நாட்டுல நம்ம நிர்வாகம் பண்ண முடியும்னு சொல்லிவிட்டு அவங்கள அரவணைச்சு நிர்வாகம் பண்ணினாங்க. அதனாலதான் நீங்க நல்லா பாருங்க, இந்திய வரலாற்றுல ஆங்கிலேயர்கள் 200 வருஷம் தான் இருந்தான். 200 வருஷத்துக்குள்ள அவனை அடிச்சு துரத்தி எல்லாருமா சேர்ந்து பெட்டி படுக்கையெல்லாம் காலி பண்ணி ஓடுறான் அப்படின்னு விரட்டி விட்டுட்டோம். அப்படி விரட்டி விட்ட இந்தியர்கள் முஸ்லீம்களை எத்தனை வருஷம் இந்த நாட்டுல ஆள விட்டாங்க யோசிச்சு பாருங்க.
200 வருஷம் தான் இருந்தான் பிரிட்டிஷ்காரன். இந்த 200 வருஷம் எப்படி இருந்தான் தெரியுமா? சர்வ சக்தி படைச்சவனா. சர்வ சக்தினா அவன்கிட்ட இல்லாத ஆயுதமே கிடையாது. நவீன ரக ஆயுதம், பீரங்கிகளோடு வந்தான், துப்பாக்கிகளோடு வந்தான். ஆனா இந்தியாவில் வாழ்ந்த மக்களுக்கு அன்னைக்கு துப்பாக்கி கிடையாது, பீரங்கி கிடையாது, நவீன ஆயுதங்கள் கிடையாது. அப்ப இவ்வளவு நவீன ஆயுதங்களோடு வந்தான், பீரங்கியோடு வந்தான், துப்பாக்கியோடு வந்தான். ஆனாலும் கூட 200 வருஷத்துக்கு மேல அவன் இந்த நாட்டுல இருக்க முடியல, அடிச்சு விரட்டிட்டான் எல்லாரும் சேர்ந்து. அது மாதிரி தான் ஆப்கானிஸ்தானத்துல இருந்து பாபர் வந்தாரு. அவர் வந்தாரு, அவருக்கு முன்னாடியே பல பேர் இருந்தாங்க, பின்னாடி பல பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் அவர்கள் ஆட்சி செய்த ஆட்சி நிலப்பரப்பை ஆட்சி செய்த ஆண்டுகளையும் கணக்கிட்டு பார்த்தால் ஏறத்தாழ 1100 சொச்சம் ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆண்டிருக்கிறார்கள். முகலாயர்களுடைய வரலாறு மட்டுமே கிட்டத்தட்ட 1526 ஆரம்பிக்குது. 400-450 ஆண்டு கால வரலாறு முகலாயர்களுக்கு மட்டுமே. இந்தியாவில் முகலாயர்கள் மட்டும் முஸ்லிம்கள் இல்லை, முகலாயர்கள் இருந்தார்கள், நிஜாம்கள் இருந்தார்கள், ஷெர்ஷாக்கள் இருந்தார்கள், சுல்தான்கள் இருந்தார்கள், செய்யீதுகள் இருந்தார்கள், கில்ஜிகள் இருந்தார்கள். பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லும் போதெல்லாம் நினைவுக்கு வரும், ஆமா கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி, அடிமை வம்சம், மதுரை சுல்தான்கள். வெளியில கூட வச்சிருக்காங்க பாருங்க நாணயங்களை, எவ்வளவு நாணயங்கள் எந்தெந்த மன்னர்கள் எப்ப எப்ப அடிக்கப்பட்டது, அவ்வளவு வரலாற்று குறிப்பு. அது ஒரு நாள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்கனாலே இந்தியாவுடைய முழு வரலாறு தெரிஞ்சுக்கலாம். வெளியில காயின்ஸ் வச்சிருக்காங்களே நாணயம், ஒரு நாள் இந்த காயின்ஸ் வைக்கிறவங்க முன்னாடி அந்த காயின்ஸை வரிசை கிரமமா வரிசைப்படுத்தி அங்கிருந்து இங்க வரைக்கும் உள்ள காயின்ஸை பார்த்து முடிச்சிட்டாலே இந்தியாவின் வரலாறு க்ளோஸ் அர்த்தம். இப்படி எல்லாருமா சேர்ந்து ஏறத்தாழ 1100 சொச்ச ஆண்டுகள். நவீன துப்பாக்கியோடு வந்தவனே 200 வருஷத்துக்கு மேல தாங்க முடியல ஓடிட்டான். இவன் எப்படி 1100 வருஷம் இருந்தான்? எப்படி இருந்தான் அப்படின்னா இந்த மக்களுடைய அன்பை பெற்றதனால் இருந்தார்கள். யாரும் இவங்களை விரட்டணும்னு நினைக்கல. பிரிட்டிஷ்காரனை விரட்டணும்னு நினைச்ச மாதிரி அடிச்சு துரத்தி விரட்டிடுவோம் யாரும் நினைக்கல. ஏன் நினைக்கல தெரியுமா? அவங்களோடு அவங்களா இருந்தாங்க. அவங்களுடைய வழிபாட்டுல குறுக்கிட்டா அடிச்சிருப்பான். பிரிட்டிஷ்காரன் வழிபாட்டுல குறுக்க நிக்கல பெருசா, ஆனா அவனையே அடிச்சு விரட்டினான். முஸ்லிம்கள் வழிபாட்டுல குறுக்க நின்று இருந்தா இந்து கோவில் எதுவுமே இருக்க கூடாதான், எல்லாம் பள்ளியாசலா இருக்கும் அப்படின்னு பள்ளியாசல கட்டணும் கோயில முறை அடிச்சிருந்தா அன்னைக்கு இருந்த முஸ்லீம்கள் எண்ணிக்கை எவ்வளவு இந்த நாட்டுல? இன்னைக்கே நம்ம 20% தான். இன்னைக்கே மக்கள் தொகை கூடி போன இந்த காலத்துல 20%. அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடி, 700 வருஷத்துக்கு முன்னாடி, அப்ப நம்ம நாட்டுல இந்த நாட்டுல எவ்வளவு இருந்திருப்போம்? எண்ணி சொல்லி போடலாம். 100 பேர், 200 பேர், 300 பேர், 500 பேர், மொத்த இந்தியாவிலே அவ்வளவுதான் இருந்திருப்போம். ஒரு 1000 பேர், 2000 பேர் தான் இருந்திருப்போம். அப்ப இந்த 1000 பேர், 2000 பேரை இந்தியாவில் இருக்கிற இந்து மக்களுடைய வழிபாட்டுக்கு எதிராக நடந்திருந்தா எல்லாம் காலில் போட்டு நசுக்கி இருக்க மாட்டான்.
ஏன் நசுக்கல? அவன் அப்படி செய்யல. எல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்றாருயா இந்த மன்னர், இவரே இருக்கண்டியா. திப்பு சுல்தான் எனக்கும் ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்காரங்க இடையில சண்டை நடக்குது. திப்பு சுல்தானுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கோவில்களில் யாகம் நடத்துகிறார்கள். சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு சம்ஹார யாகம்னு என்ன தெரியுமா? எதிரிகளை அழிக்கும் யாகம்னு அர்த்தம். யார் எதிரி? ஆங்கிலேய எதிரி. இவன் நம்ம ஆளு, திப்பு சுல்தான் ஜெயிக்கணும், பிரிட்டிஷ்காரன் அழியணும்னு இந்துக்கள் வணங்குகிற வழிபடுகிற கோவில்களுக்குள்ளாக திப்பு சுல்தானின் வெற்றிக்காக, அவன்தான் நம்மை ஆள வேண்டும் என்பதற்காக இந்து மக்கள் அவர்களின் நம்பிக்கைப்படி கோவில்களில் யாகம் செய்தார்கள் என்றால் கோவிலை இடித்தவனுக்காகத்தான் கோவிலில் யாகமா? இல்ல தானே? கண்ணுக்கு முன்னாடி பளிச்சுன்னு தெரியுது தானே? அப்போ இந்த மாதிரி வாழ்ந்த ஒரு மக்களை ஏடா இப்படி அவதூறு சொல்ற, பொய் சொல்ற? அப்படி பொய் சொல்றது மட்டுமில்லை, பொய் சொல்வதன் வழியாக இன்னைக்கு வாழுகிற சமுதாயத்தில ஏன் பிளவை ஏற்படுத்துற? அண்ணன் தம்பியா வாழ்ற முஸ்லீம்களை ஏன் பிரிக்கிற? அதை பிரிக்காத, பொய் சொல்லாத அப்படின்னு முஸ்லீம் இந்துக்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமையை உண்டாக்குவதற்காகவும், வரலாற்றின் பெயரால் சொல்லப்படுவது பொய் என்பதை நிரூபிப்பதன் வழியாக இந்த சமூகத்தை, இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காகவும், முஸ்லிம் மன்னர்கள் நீங்கள் சொல்வதை போல ஆளவில்லை, வாழவில்லை என்பதை மக்களுக்கு புரிய வைப்பது, இதுக்குத்தான் வரலாறு. அவர் கோயில் கட்டின உடனே புண்ணியவான், அதுக்கு இல்ல, இஸ்லாத்தின் பார்வையில் புண்ணியம் இல்லாதவான் அவன். ஏன் இஸ்லாத்தின் பார்வையில உன் வழிபாட்டை நீ செய்ய, என் வழிபாட்டை நான் செய்யறேன்னு சொன்னா இஸ்லாம். நீ வழிபட போறியா, நானே கோயில் கட்டி தர்றேன். நீ சாராயம் குடிக்க போறியா, நானே சாராய கடை வச்சு தர்றேன்னு. அது மாதிரிதான் இஸ்லாத்தின் பார்வையில். தப்பா நினைச்சுக்க தேவையில்லை. இஸ்லாத்தின் பார்வையில தவறு என்று சொன்னால் அந்த தவறை செய்து கொடுப்பது, தவறும் செய்யாதே, தவறு செய்ய உதவியும் செய்யாதே. இஸ்லாத்தின் கான்செப்ட் அதான். வலா தாவனும் அல்ல இஸ்மி வல்ல உதுவான். பாவத்திற்கும் வரம்பு மீறுகிற காரியத்திற்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்காதீங்க. இது பாவமா இல்லையா? இஸ்லாத்தின் பார்வையில் பாவம். அப்படி யாராவது உதவி செய்யலாம், உதவி செய்யக்கூடாது. அவர்கள் செய்தார்கள், அதை ஏன் சொல்றோம்? அதை செய்ய சொல்றது அவர்கள் செய்தது சிறந்த காரியம் என்பதற்காக அல்ல. அவர்கள் இப்படி இருந்தார்கள், நீ அவர்கள் பெயரால் பொய் சொல்கிறாய். இந்த பொய்யின் வழியாக இந்த தேசத்திலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்களை முஸ்லிம்களையும் பிரிக்க நினைக்கிறாய். எனவே இந்த உண்மை வரலாற்றை நாங்கள் தோண்டி சொல்லுகிறோம் என்று வரலாற்றை அதுக்குத்தான் எடுத்து சொல்றோம். குஜராத்ல படுகொலை நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 2002 பிப்ரவரி மாசம் ஏறத்தாழ 3000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். அதுக்கு பிறகு நிறைய பேரு அந்த கலவரம் எப்படி நடந்துச்சு, அந்த இனப்படுகொலை எப்படி நடந்துச்சுன்னு பல்வேறு ஆய்வுகள், அறிக்கைகள் நிறைய வந்துச்சு. பல பேர் தண்டிக்கப்பட்டாங்க. சமீபத்துல கூட குஜராத் அரசு வந்து சில பேரை விடுதலை பண்ணுச்சு. திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு இந்த பல்கிஸ் பானு பிவி வழக்குல சுப்ரீம் கோர்ட்டு திரும்ப கூப்பிட்டு இந்த அயோக்கிய பயல்களை நீ எப்படி விடுதலை பண்ணணும்னு கண்டிச்சிச்சு. இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். இப்போ இந்த குஜராத் கலவரத்துக்கு பிறகு அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை ஆய்வு செய்த பட்டியல்ல தெஹல்கா என்கிற ஒரு இணையதள பத்திரிகை ஒன்று இருந்துச்சு. ஒரு டயத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு தெஹல்கா. அவங்க ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் ஒன்று பண்ணாங்க. மாறு வேஷத்துல போய் ரகசிய கேமராக்களோட போய் யாரெல்லாம் இதுல ஈடுபட்டாங்களோ அவங்கள்ட்ட போய் அவர்கள் எப்படி செய்தார்கள், ஏன் செய்தார்கள் என்பதை ரகசியமாக ஆவணப்படுத்தினார்கள். ரகசிய கேமராவோட போய் உட்கார்ந்து பேசுறது ரொம்ப பயங்கரமான வேலையை செஞ்சு இப்படியப்பா, எப்படிப்பா இதை செஞ்ச அப்படின்ன உடனே அவரு அதை அருமை பெருமையெல்லாம் அள்ளி விடுவாரு. நாங்க எப்படி பிளான் பண்றோம் தெரியுமா, எப்படி முஸ்லீம்களை கொண்டு தெரியுமா, யார் எங்களை தூண்டி விட்டா தெரியுமா அப்படின்னு அப்படியே ரகசிய கேமரா இருக்குது தெரியாம எல்லா உண்மையும் போட்டு உளருவாங்க. எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி ஒரு கட்டத்துல அதை இணையதளத்துல வெளியிட்டாங்க. பத்திரிகையில புத்தகமா அச்சிட்டு வெளியே வந்திருக்குது. தெகல்கா ஆபரேஷன் பெயராலே அது புத்தகமாக ஆங்கிலத்தில் வந்திருக்கு, தமிழ்லையும் கிடைக்கிறது. அதுல அவர்கள் சொல்லுகிற சாராம்சத்துல ஒரு சாராம்சம் என்னன்னு கேட்டா, களத்துல இறங்கி முஸ்லீம்களை நேருக்கு நேராக கொலை பண்ணினவன் மேல இருக்க தலைவர்கள் இல்லை. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, நரேந்திர மோடி, ராஜ்நாத் சிங், அந்த மாதிரியான டாப் லீடர்ஸ் எவனும் களத்துக்கு வரல. களத்துல கொலை பண்ணவன் யார் தெரியுமா? நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்க நம்மை போல சக மனிதர்கள், தாழ்த்தப்பட்ட மனிதர்கள், பழங்குடியின மக்கள், இவர்கள் தான் நம்மை வந்து அழித்தார்கள். அவங்கள்ட்ட கேட்கிறாரு எப்படி செஞ்சேன்னு. அதுல அவங்க பெருவாரியானவங்க சொன்ன பதில் என்னன்னு கேட்டா, இந்த முசல்மான்களுடைய முன்னோர்கள்லாம் நம்முடைய கோவில்களை இடித்து இந்து மதத்தை அழிக்க வேலையை செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் பழி தீர்த்து இந்து மதத்தை காப்பாற்றுகிற புனித வேள்வியிலே பங்கெடுத்திருக்கிறோம். சொன்னது யாரு? யாரு முஸ்லிம்களை கொலை பண்ணுனாங்களோ அந்த கொலை செய்த தாழ்த்தப்பட்ட படிப்பறிவற்ற பிற்படுத்தப்பட்ட அந்த சமூகத்து வாலிபர்களும் இளைஞர்களும் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஏன் இதை கொலை பண்ண முஸ்லீம் கொண்டு தெரியுமா? ஏன் முஸ்லீம் கர்ப்பிணி பெண்ணுடைய வயித்தை கீறி கிழிச்சு அந்த புள்ளையை தூக்கி நெருப்புல போட்டு தெரியுமா? அவனுடைய முன்னோர்கள்லாம் நம்மளை அழிக்கிறதுக்கு பல வேலையை பார்த்திருக்கான், கோவிலை இடிச்சிருக்கான், நம்ம தாய்மார்களை கொன்னு இருக்கான், நம்மளை மதம் மாறுமாறு கட்டாயப்படுத்தியிருக்கான். அதுக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் இந்த வேலையை செஞ்சோம். எங்க இடிக்குது, எங்க போய் சேருது பத்திலா வரலாறுங்கிறது? நீங்க சும்மா சாதாரண வரலாறு, ஹிஸ்டரி சப்ஜெக்ட். ஏன்பா ஹிஸ்டரி எடுத்திருக்க, உனக்கு கணக்கு பாடம் வராதோ, உனக்கு சயின்ஸ் வராதோ, மக்கு போல இருக்குப்பா, அதனால தான் லாஸ்ட் சப்ஜெக்ட் எடுத்து வச்சிருக்கான். அப்படித்தானே நம்ம பேசுறோம். காலேஜ்ல பள்ளிக்கூடத்துல ஹிஸ்டரி எடுத்தவனுக்கு மதிப்பு என்ன? ஹிஸ்டரியா? மேக்ஸ் எடுத்தா மேக்ஸ் குரூப், ஓகே. சயின்ஸ் எடுத்தா சயின்ஸ் குரூப். அது படிச்சா மேக்ஸ் படிச்சா எதை வேணாலும் படிக்கலாம்ப்பா, சயின்ஸ் படிச்சா எதை வேணாலும் கிழிக்கலாம்ப்பா, வரலாறு படிச்சா என்னத்தை கிழிக்க முடியும்? எல்லார்ட்டையும் ஒரு தாட் இருக்குல்ல. ஆனா இந்த வரலாறு செஞ்சிருக்க பொய்யான வரலாறு செஞ்ச வேலை என்ன? முஸ்லிம்களை குத்தி கொள்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, நம்மை பற்றி சொல்லப்பட்ட, நம் முன்னோர்களை பற்றி சொல்லப்பட்ட பொய் வரலாறு காரணம்.
அந்த பொய்யை உடைச்சாதான் என்ன காப்பாற்ற முடியும், இந்த முஸ்லிம்களை காப்பாற்ற முடியும். அதுக்கு தான் வரலாறு பேசுறோம். ஒரு சமூக பாதுகாப்பிற்காக வரலாற்றை பேசுகிறோமே தவிர அவர்கள் நமக்கு முன்மாதிரிகள் என்பதற்காகவோ அவர்கள் செய்தவற்றை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டியோ இந்த வரலாற்றை பேசல. அது இஸ்லாத்தின் பார்வையில் பெருமைப்பட தகுந்த அம்சமும் அதற்குள்ளே இல்லை. ரொம்ப சாதாரணமா கேட்கிறேன், முஸ்லிம் மன்னர்கள்லாம் பெரிய ஆட்கள்லாம், இந்த முஸ்லிம் மன்னர்கள் எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கு இன்னைக்கு சாட்சி இருக்கு. தாஜ்மஹால் இருக்கு, டெல்லி செங்கோட்டை இருக்குது, ஆக்ரா செங்கோட்டை இருக்குது, ஒவ்வொரு மன்னர்களும் கட்டி ஆண்ட பெரும் பெரும் அரண்மனைகள் இருக்கிறது. இன்றைக்கு கூட பல கோடி ரூபாய் செலவழித்தாலும் கட்ட முடியாத அதிசயிக்கத்தகுந்த கட்டிடங்களை கட்டி முடித்த அந்த மன்னர்களில் எந்த மன்னராவது அவர்கள் மீது இறைவன் விதித்திருக்கிற ஹஜ் என்கிற கடமையை நிறைவேற்றிய மன்னர் உண்டா? அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் ஒண்ணுமே இல்லை. நம்மள எத்தனை பேர் ஹஜ் செஞ்சிட்டோம்? 10 லட்சம் 15 லட்சம் தான் மொத்த சம்பாத்தியமே. ஹஜ் முடிச்சுட்டு வந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? கோடி கோடியா வச்சிருந்தான். படை பரிவாரங்களோடு எந்த பிரச்சனையும் இல்லாம ஹஜ்ஜுக்கு போனாங்களா? ஏன் போகல? அவனே இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இஸ்லாத்துக்காக வேண்டிய ஆட்சி, இஸ்லாத்துக்கு அதுக்கு ஒண்ணு சம்பந்தமும் இல்லை. அவர் ஒரு மன்னர், சேரர் மாதிரி, சோழர் மாதிரி, பாண்டியர் மாதிரி, கரிகால சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், அப்படி எல்லாம் நம்ம பேசிக்கிற பல்வேறு மன்னர்களை போல ஷாஜஹான் அப்படி ஒரு பேர். அந்த பேர் வந்த உடனே நமக்கு அப்படியே அப்படியே இஸ்லாமு முஸ்லீமு அவன் அதை கரெக்டா டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம அப்படி நினைச்சுக்கிறோம். அங்க ஒன்றும் இஸ்லாமிய முன்மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. சமூக பாதுகாப்பிற்காக அவர்கள் பேசுகிற பொய் வரலாற்றை உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த வரலாற்றை பேசுகிறோம். முன்மாதிரி என்கிற நோக்கில் அல்ல என்பதை புரிஞ்சுக்கணும்.